ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super Saravana stores கடையிலேருந்து எது எடுத்தாலும் தொண்ணூத்தொம்பது செக்ஷன்லேருந்து எல்லா திங்ஸுமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த செக்ஷனில் இருக்குது. எது எடுத்தாலும் தொண்ணூத்தொம்பது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் இருக்குது. இது எல்லாமே ஏழாவது மாடியில் தான் இருக்குது. இந்த தொட்டியில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருந்தது.
போய் எடுப்போம். நான் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கேன். வரமாட்டேன், வரமாட்டேன்.
இந்த குட்டி சம்படம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு செட்டோட உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மூணு பிளேட் வரும், அதில் ஒரு ஸ்பூன் வரும். இது எல்லாமே உங்களுக்கு செட்டோட வரும். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுல் நாலு பவுல் வருது. இது தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இந்த தொண்ணூத்தொம்பது ரூபா பிளேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருந்தது. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் இருக்குது. இந்த பிளேட்டு செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் கொடுத்துருந்தாங்க. இந்த
அவ்வளோதானாக்கா? நேராக போய் லெஃப்டில் போங்க, இல்லைன்னா மேலே மேலே போயிடுக்கா, ஃப்ரீயாக இருக்குக்கா. கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷத்துல இறங்கிடுவாரு. ஏம்மா அவங்களுக்கு எல்லாமே காட்டு வீடியோ போடுவாங்க. இந்தாங்கக்கா, இது வந்து நாலு கிலோ தொண்ணூத்தொம்பது ரூபா.
ம் காட்டுங்க. இது எல்லாமே நாலு நாலு தொண்ணூத்தொம்பது. சரி.
பவுல் பெரிய பவுல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெரிய ஸ்பூனோட உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டு மூணு பவுல் சேர்த்து உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு.
தொண்ணூத்தொம்பது ரூபா. இது தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆ, இது மட்டும் தான் உள்ளே இருக்கா?
இந்த குட்டி சம்படம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நாலு பீஸு
இது சம்பட்டம் தொண்ணூத்தொம்பது ரூபா.
மொத்தம் நாலு பீஸ்,
தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது தொண்ணூத்தொம்பது ரூபா.
மூணு கப்பு. சரி சரி,
இந்த ஐட்டம் தொண்ணூத்தொம்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பது.
இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டோட நாலு பவுல்
புதுசு புதுசாக
தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது செட்டோட கொடுத்துருக்காங்க.
வந்திருக்கோப்பா.
இதுவும் தொண்ணூத்தொம்பது தான். இப்போ புதுசு புது இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. கேண்டில் வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த அதுலேயே கலர்.
ஆ, கலர் இருக்கு. வந்திருக்கேன் வீடியோ.
அவர் பாத்திரம் உள்ள விளக்கு இதெல்லாம் பூஜை ஜாமான் எடுக்கும்போதே வந்திருக்காரு, பேசியிருக்காரு, காமிச்சிட்டாரு.
இது தொண்ணூத்தொம்பது ரூபா வரும்.
ரெண்டு சம்பளம் வரும். சரி,
ஆமாம், ரெண்டு வரும்.
இந்த பவுல் பார்த்தீங்கன்னா பெரிய பவுலு மூணு செட்டோடு இருக்குது தொண்ணூத்தொம்பது.
இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
இந்த பிளேட்டும் தொண்ணூத்தொம்பது தான்.
ஆமாம், மூணு பீஸ் தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆ, காட்டு.
இந்த பவுல் வந்து மூடியோட செட்டோடு இருக்குது. இதோட ரேட்டு தொண்ணூற்றொம்பது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க, பெரிய சர்விங் பவுல் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது செட்டோட தொண்ணூற்றொம்பது.
இதில் எல்லா கலருமே இருக்கு.
இதில் வேறு வேறு கலரில் நிறையா இருந்தது.
ஆரஞ்சு கலர் கூட இருக்கு.
ஆ சரி சரி.
இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு செட்டோட தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு தொண்ணூத்தொம்பது.
ரெண்டு பாக்ஸு. ஆ
இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே பெரிய பாக்ஸு. இது எல்லாமே தொண்ணூற்றொம்பது.
ஓவனில் வேணாலும் ஓவனில் இருக்கு.
இதிலே ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, ஓவல் ஷேப்லேயும் கொடுத்துருக்காங்க.
லைட்ரு, கத்தி, இந்த இதெல்லாம் சேர்த்தா தொண்ணூத்தொம்பது ரூபா தான்
ஆ ஆ.
இது எல்லாமே லைட்ரு, கத்தி, ஒரு பீலர் ஒன்று, மூணுமே செட்டோட தொண்ணூற்றொம்பது.
வரும்.
இந்த வுட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரண்டி வந்து ஆறு கரண்டி செட்டோடு இருக்குது.
இந்த உட்டில் இருக்காரு.
இது தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டு. மொத்தம் ஆறு பீஸ் இருக்குது இதில்.
இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். மொத்தம் ஆறு கர அஞ்சு கரண்டி வரும்.
ஆ
ஆறு கரண்டி வரும்.
அஞ்சு கரண்டி ஆறு வரும். ஆறு தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆறு தொண்ணூத்தொம்பது ரூபா வரும்.
ஓ சரி சரி.
ப்ரஷ்ஷு இருக்குது, பாட்டில் கழுவுற ப்ரஷ்ஷு.
இந்த சிலிக்கான் ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸு
இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ரெண்டு பீஸ்
தொண்ணூற்றொம்பது.
ஆ ரெண்டு பீஸ் வரும். இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். கரண்டி, குழம்பு கரண்டி, எல்லா கரண்டியும் சேர்த்து மூணு கரண்டி வந்துடும்.
சேர்த்து மூணு கரண்டி செட்டோட. ஆ சரி.
ஆமாம், இது கிண்ணமும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நாலு கிண்ணம் வரும்.
நாலு கிண்ணம். ஆ
ஆமாம்,
இந்த பவுல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நாலு செட்டோட உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
அதிலே பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸ்.
இந்த டிஃபன் பாக்ஸு தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நல்லா திக்காக இருக்கும்.
ம் நல்லா இருக்கு. அடுத்து இது பிளேட்டு.
இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு பிளேட்டு, நாலு பிளேட்டு தொண்ணூற்றொம்பது.
இந்த பிளேட் நாலு பிளேட்டும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
இது வந்து இந்த ரெட் கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே வந்து சில்வர் கோட்டிங்கில் அந்த பவுல் கொடுத்துருக்காங்க.
இந்த பாக்ஸோட
மூடி நல்லா டைட்டாக இருந்தது.
இந்த ஐட்டமும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
மொத்தம் எத்தனை?
இதில் மினி கிண்ண மாதிரி உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து மூணு வரும்.
மூணு பீஸ் நல்லா வெயிட்டாக இருந்தது, தொண்ணூற்றொம்பது. இந்த பாத்திரம் உங்களுக்கு பெரிய பவுலாக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் தான்
இது தொண்ணூத்தொம்பது தான்.
நல்லாயிருக்கும் பாத்திரம், வெயிட்டாக இருக்கும்.
கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா வெயிட்டாக தான் இருந்தது.
குழம்பு.
இந்த ரோ ஃபுல்லாகவே இது மட்டும்தான் ஃபுல்லாக தொண்ணூத்தொம்பது.
ஆமாம், இந்த ரோ ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
இந்த லஞ்ச் பேக்கும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
தொண்ணூத்தொம்பது.
இந்த லன்ச் பேகு காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுவும் தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு சாப்பாடு வைக்கிற பாக்ஸ் ஒன்று, ரெண்டு குட்டி பவுல் மாதிரி உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பவு கிண்ணம் மாதிரி டிஃபன் பாக்ஸ் மாதிரி சின்னதுக்கும்
மேலே உள்ள பேக்கோடு உங்களுக்கு செட்டோடு வருது தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில்.
ஆமாம், இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இந்த பெரிய கிண்ணமும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ம் பெருசு. ஆ சரி.
இந்த பெரிய பவுலு தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
ஆ அப்படியே இருங்க.
இந்த தூக்குவாளி தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
இந்த தூக்குவாளி மட்டும் காமிச்சிருங்க.
இந்த தூக்கம் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
தொண்ணூத்தொம்பது. சரி சரி.
இது வந்து தேங்காய் உடைக்கிறது நல்லா
தேங்காய் உடைக்க. ஆ சரி.
தேங்காய் உடைக்க தேங்காய் துருவலும் சேர்த்து தொண்ணூத்தொம்பது ரூபா.
வெயிட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுறதும் உங்களுக்கு செட்டோடு அப்படியே கொடுத்துருக்காங்க தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில். இந்த கேரட் துருவி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் கொடுத்துருக்காங்க.
இது ஃபுல்லாகவே அதான்.
இதுவும் தொண்ணூற்றொம்பது. அந்த பிளாஸ்டிக்லேயும் கொடுத்துருக்காங்க, அதுவும் தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் தான்
சரி.
தேங்காய்
கொடுத்துருக்காங்க.
கேரட் துருவி, ஆ கேரட் துருவி, காய் சீவி.
காய் சீவல் தேங்காய் இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வரும்.
இது இது ஸ்டீலும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் தொண்ணூத்தொம்பது தான்.
இந்த ஐட்டமும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ஆ சரி.
ஆமாம்,
மேலே சம்படம் எல்லாமே பார்த்தீங்களா, மேலே வந்து இந்த சம்படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சொம்பு உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது. இந்த சொம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்தது. இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டுலாம் கொடுத்துருக்காங்க.
இந்த பிளேட்டு ஒன்று மட்டுமா?
நல்லா வெயிட்டாக இருந்தது,
இல்லை, இது எத்தனை பிளேட்?
இது ஒரு பீஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வரும்.
பெரிய பிளேட்டு இது வந்து.
தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் சார்.
இந்த பிளேட்டுமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
இந்த சைஸில் உள்ள பிளேட் வந்து மூணு செட்டோடு வருது.
மூணு பிளேட்,
இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சேர்த்து தொண்ணூற்றொம்போது.
அது உள்ள ட்ரேயும் இருக்குது,
ரெண்டு ட்ரே செட்டோட.
இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே வருது, ரெண்டு பவுலு ரெண்டு ஸ்பூனும் உங்களுக்கு செட்டோடு வருது.
ரெண்டு ட்ரே சேர்த்து தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ஆ
அதே இன்னொன்று ட்ரேயில் ரெண்டு பவுலு ஒரு ட்ரே ரெண்டு ஸ்பூனு வந்துடும்.
பவுலு ஆ வந்துடும்.
இது சேர்த்து தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
சரி சார்.
இந்த கப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக்கில் கொடுத்துருக்காங்க. ஆறு கப்பு செட்டோட தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் இருக்குது. இதில் கலர் பார்த்திங்கன்னா வேறு வேறு கலரில், சைஸ் வேறு வேறு சைஸில் நிறையா இருந்தது. இந்த பாக்ஸில் ஆறு பீஸ் இருக்கும். ஆறு பீஸோட ரேட்டு தொண்ணூற்றொம்போது.
மொத்தம் ஆறு கப்பு இருக்கும்.
ஆ, ஒரு இதில் வந்து ஆறு கப்பு வரும்.
ஆறு கப்பு வரும்.
இங்கே பார்க்குற இந்த பெரிய பெரிய சாம்படை எல்லாமே தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க.
இந்த செராமிக் ஜார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து நல்லா ஒரு ஒரு கிலோ வெயிட் வரைக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரேட்டு தொண்ணூத்தொம்பது. இங்கே பார்க்குற இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு தான். மூணு பாக்ஸு செட்டோட இருக்குது. பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸு செட்டோட இருந்தது. இந்த செ இந்த இடத்துல பார்க்குற எல்லாமே உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு அடுக்கு ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, இதோட ரேட்டு தொண்ணூத்தொம்பது தான். இந்த பாக்ஸ் வந்து நல்ல பெரிய பாக்ஸாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பாக்ஸுமே சேர்த்து செட்டோட வருது. இதிலே கலர் வேறு வேறு கலரில் இருந்தது.